சற்று முன் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கைது, உச்சநீதிமன்றம் தடாலடி உத்தரவு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது கேரளாவின் wayanad பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 350 தாண்டி உள்ளது. ஏராளமானோரை காணவில்லை என்பதால் உயிரிழப்பு 500 தாண்டக்கூடும் என்று கேரள அரசு வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இதுவரை 9328 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. அந்த வகையில் நிலச்சரிவு குறித்து மாநிலங்களவையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amitsha, இந்த பேரிடர் ஏற்படுவதற்கு 7 நாட்கள் முன்னதாகவே ஜூலை 23 அன்று கேரள அரசுக்கு மத்திய அரசு முன்னெச்சரிக்கை செய்ததாகவும், இதன் பின் ஜூலை 24, 25 ஆகிய தேதிகளிலும் முன்னெச்சரிக்கை செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக கனமழை பெய்யக்கூடும் என்றும், இதனால் நிலச்சரிவு ஏற்பட்டு உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் ஜூலை 26 அன்று கேரள அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார். மேலும் பேரிடரை எதிர்பார்த்து ஜூலை 23 அன்று மத்திய அரசு தேசிய பேரிடர் மீட்பு படையின் குழுக்களை கேரளாவுக்கு விமானத்தில் அனுப்பி வைத்ததாக amitsha கூறினார். பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகளில் வாழ்ந்த மக்களை வேறு இடத்திற்கு மாற்ற கேரள அரசு தவறியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். உரிய நேரத்தில் கேரள அரசு செயல்பட்டிருந்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் எனவும் பொய் பேசினார் amitsha. இதனை கேரள முதல்வர் பினராயி விஜயன் திட்டவட்டமாக மறுத்திருந்தார். அத்துடன் amitshaவின் இந்த பேச்சு உண்மைக்கு புறம்பானது. nadalamandramத்தில் amitsha பொய்யான தகவல்களை தெரிவித்துள்ளார் என ராஜ்யசபாவில் congress மூத்த தலைவரான ஜெய்ராம் ரமேஷ் சபை உரிமை மீறல் நோட்டீஸ் அளித்தார். தற்போது congressஐ தொடர்ந்து இடதுசாரி எம்பிக்களும் மத்திய அமைச்சர் amitshaவுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். அதில் கேரளாவுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்ததாக கூறி ராஜ்யசபாவை amitsha தவறாக வழிநடத்தி இருக்கிறார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது சபையை அவமதிக்கக்கூடிய செயல் என்பதால் amitsha மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கேரளாவைச் சேர்ந்த சிபிஎம் எம்பிக்களான ஜான் பிரிட்டாஸ், ஏ ரஹீம், சிவதாசன் ஆகியோர் ராஜ்யசபா தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு எழுதிய கடிதத்தில் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தி உள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த wayanad விவகாரத்தில் nadalamandramத்தில் பொய் பேசிய amitsha மீது வழக்கு தொடர congress கட்சியினர் முன்வந்துள்ளனர். அநேகமாக இந்த விவகாரம் தொடர்பாக எப்போது வேண்டுமானாலும் amitsha கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர் பாஜகவினர். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.